முயன்றால் முடியாதில்லை முயலாவிட்ட ஏதும் இல்லை வணக்கம் நீங்க எக்ஸாம் தமிச்சா நான் என்ன வீடியோ உங்களை ஷேர் பண்ணிக்கலாம் டைட்டில் பார்த்த மாதிரி அதாவது ஒரு ஐடி கம்பெனிக்கு ஜாப் போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா என்ன மாதிரி டிகிரி படிக்கலாம் ஏன்னா நிறைய பேர்த்தோட ஒரு ஒப்பீனியன் அப்படின்னு எடுத்துட்டா நீங்க வந்து பார்த்தோம்னா பிஇ பி டெக்ல சிஎஸ்சோ ஐடிஓ இந்த மாதிரி இன்ஜினியரிங் பொறுத்தவரையும் கம்ப்யூட்டர் அளவட்டை எடுத்தா மட்டும் தான் வந்து உங்களால் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆக முடியும் அந்த மாதிரி வந்து நிறைய பேர் நினைக்கிறாங்க பட் அப்படிலாம் அப்படின்னா நீங்க இன்ஜினியரிங் இல்லாம அதர் டிகிரி எடுத்தா கூட கண்டிப்பா சாஃப்ட்வேர் இன்ஜினியர் இல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஐடி கம்பெனியில் ஒரு ஜாப் இந்த மாதிரிலாம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஸோ அந்த மாதிரி எந்தெந்த டிகிரி எடுக்கலாம் சப்போஸ் எடுத்தோம் அப்படின்னா அந்த டிகிரிக்கு என்ன மாதிரி பிஜி சூஸ் பண்ணலாம் முக்கியமாக இந்த பிஏ முடிச்சவங்க பிசிஏ முடிச்சவங்க இல்ல பிகாம் முடிச்சவங்க எல்லாம் வந்து பார்த்தா சாப்ட்வேர் இன்ஜினியர் ஆக முடியுமா அப்படிங்க ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க முக்கியமா வந்து பார்த்தா ஒரு ஐடி கம்பெனில ஜாப் போகணும் ஒரு டிகிரி முடிச்சுட்டோம் ரெண்டு டிகிரி முடிச்சிட்டோ ஒரு ஐடி கம்பெனில ஜாப் போகணும் அப்படின்னு ஆசைப்படுற நிறைய பேத்துக்கு இன்ஜினியரிங் தவிர என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்கு அதெல்லாம் எப்படி சூஸ் பண்ணி படிக்கலாம் அப்படிங்கலாம் ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ சில யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் வந்து பார்த்தா அட்வான்டேஜ் அப்படினு ஐடி கம்பெனியில் போனா ஸ்டார்டிங்லயே நல்ல ஒரு சாலரி கிடைக்கும் அது எல்லாத்துக்கும் ஒன்று தான் பட் உங்க ஸ்கில் பேஸ்ல மட்டும்தான் இருக்கு ஏன்னா இன்ஜினியரிங்ல கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்கே முடிச்சிட்டு சாஃப்ட்வேர் கம்பெனில ரொம்ப கம்மியான சாலரியில ஒர்க் பண்ணுறவங்களும் இருக்காங்க இதுவே வந்து வேற ஸ்ட்ரீம் எடுத்துட்டு கூட சாஃப்ட்வேர் கம்பெனிக்கு போய் அவங்க ஸ்கில் பேஸில் நல்ல ஒரு ஏர்னிங்ல இருக்கவங்களும் இருக்காங்க உங்களுக்கு ஐடி கம்பெனி ஜாப் வேணும் அப்படின்னா உங்களோட ஸ்கில் பேஸ்ல மட்டும்தான் இருக்கு முக்கியமா உங்களோட கம்யூனிகேஷன் ஸ்கில் அது மட்டும் இல்லாம டெக்னிக்கலாக எப்படி அப்டேட்டட் இருக்கீங்க அதை பேஸ் பண்ணி தான் ஜாப்லாம் கிடைக்கிற வாய்ப்புகள் இருக்கு சாஃப்ட்வேர் கம்பெனி போதோன்னு பார்த்தா நீங்க ஒரு காலேஜ்ல ஒரு டிகிரி வச்சிருக்கீங்க இதை பேஸ் பண்ணலாம் யாருமே ஜாப் போறது இல்ல இன்டர்வியூ எப்படி நீங்க அட்டன் பண்றீங்க எவ்வளவு மார்க் ஸ்கோர் பண்றீங்க முக்கியமா வந்து உங்களோட கம்யூனிகேஷன் ஸ்கில் எப்படி இருக்கு இங்கிலீஷ் எப்படி புளுயன்டா பேசுறீங்க பிளஸ் கம்ப்யூட்டர் பத்தி என்ன ஒரு நாலேஜ் இருக்கு ப்ரோக்ராமிங்ல என்ன நாலேஜ் இருக்கு அத பத்தி எல்லாம் கண்டிப்பா பார்ப்பாங்க அது மட்டும் இல்லாம டெக்னிக்கலா ரீசென்ட் டெக்னாலஜி பத்தி அப்டேட்டடா இருக்கீங்களா பார்ப்பாங்க இந்த மாதிரியான ஒரு ஸ்கில் இருக்கு அப்படின்னா கூட நீங்க வந்து காலேஜ்ல ரொம்ப கம்மியான பெர்சன்டேஜ் வச்சிருந்தா கூட ஈவன் அரியர் இருக்க ஒரு சில ஸ்டூடண்ட்ஸ் கூட ஐடி கம்பெனில வந்து ஜாப் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க ஏன்னு பார்த்தோம்னா இப்ப டெக்னாலஜி நல்ல ஒரு குரோத்ல இருக்கு உங்களுக்கு சோ அதனால ஐடி கம்பெனிக்கு போறப்ப நல்ல ஒரு ஸ்டார்டிங் சாலரி உங்க ஸ்கில் பேஸ்ல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அது மட்டும் இல்லாம சொசைட்டில நல்ல ஒரு ரெஸ்பெக்ட் கிடைக்கும் உங்களுக்கு என் பையன் இப்போ எக்ஸாம்பிளுக்கு உங்க பேரண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னா என் பையன் பொண்ணு ஐடி கம்பெனில ஒர்க் பண்றாங்க அப்படின்னா சொசைட்டில நல்ல ஒரு ரெஸ்பெக்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு கொஞ்சம் லக்ஸரியா லைஃப் ஸ்டைல் வந்து அமைதிக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு பட் இது எல்லாத்துக்குமே அமைச்சரும் அப்படின்னு நம்மளால வந்து சொல்ல முடியாது உங்க ஸ்கில் பிளஸ் எஃபோர்ட் ரிமோட் பேஸ்ல மட்டும் தான் இருக்கு கொஞ்சம் எஃபோர்ட் போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து ஜாப் வந்து ஈஸியா வந்து நீங்க வாங்கிடலாம் பட் காலேஜோட பெர்சென்டேஜ் ஃபோக்கஸ் பண்ணாம நீங்க வந்து கம்யூனிகேஷன் ஸ்கில் பிளஸ் டெக்னிக்கல் அப்டேட்டடா இருந்தீங்க அப்படின்னாவே கண்டிப்பா ஐடி கம்பெனியில நல்ல நல்ல ஜாப்லாம் எல்லாம் கிடைக்கிற வாய்ப்புகளுக்கு எல்லாமே உங்க இன்ட்ரெஸ்ட் பேஸ்ல மட்டும் தான் இருக்கு எஃபோர்ட் போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா கிடைக்கும் உங்களுக்கு சோ இன்ஜினியரிங் தான் படிக்கணுமா மத்த டிகிரி படிக்க கூடாதா அந்த மாதிரி கேட்டீங்க அப்படின்னா இன்ஜினியரிங் அப்படிங்கிறது ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் உங்களுக்கு நீங்க ஐடி கம்பெனியில ஜாப் போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இன்ஜினியரிங் எடுத்தீங்க அப்படின்னா முக்கியமா இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இந்த சூஸ் பண்ணுங்க சாஃப்ட்வேர் கம்பெனியில டைரெக்டா வந்து பிளேஸ்மெண்ட்ல ஜாப் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு இதுக்கு மட்டும் வந்து பார்த்தோம்னா ஜஸ்ட் யூ மட்டும் உங்களுக்கு போதும் ஃபோர் இயர்ஸ்க்கான ஒரு இன்ஜினியரிங் இருக்கட்டும் ஏ இருக்கட்டும் இந்த இடத்துல நிறைய பேர் என்ன பார்த்தா நான் பிஏ எடுக்கணுமா யாருக்கு வந்து சாஃப்ட்வேர் கம்பெனில ஐடி கம்பில வந்து சீக்கிரம் ஜாப் கிடைக்கும் இந்த மாதிரி இல்ல உங்க ஸ்கில் பேஸ்ல மட்டும்தான் நீங்க வந்து பிஏ பி சிஎஸ்சி ஐடி எடுத்திருந்தாவே கண்டிப்பா வந்து ஐடி கம்பில ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இதுக்காக நீங்க சிஎஸ்சி ஐடி தான் எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கூட இல்லை மற்ற எடுத்தவங்களுக்கு கூட இப்ப வந்து ஐடி வந்து சீக்கிரம் ஜாப் வந்து கொடுக்குறாங்க ஈவன் இசி எடுத்தவங்களுக்கு மெக்கானிக்கல் சிவில் எடுத்து எடுத்து பட் அதெல்லாம் நிறைய டிஸ்அட்வான்டேஜ் இருக்கு உங்களுக்கு எப்படின்னு பார்த்தா இப்ப சிஎஸ்சி ஐடி ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்யூட்டர் ரிலவெண்டான டாபிகா படிப்பீங்க நீங்க பட் இசியில வந்து பார்த்தா ஃபுல் அண்ட் ஃபுல் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இம்பார்ட்டன் கொடுத்துருப்பாங்க மெக்கானிக்கல் வந்து பார்த்தா ஃபுல் அண்ட் ஃபுல் மிஷின்ஸ் ரிலவெண்டான டாபிக் இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாங்க சிவில் வந்து பார்த்தா ஃபுல் அண்ட் ஃபுல் கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலவெண்டான டாபிக் வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு ஸோ நீங்க வந்து ரொம்ப டிஃபரெண்டான டாபிக் படிச்சுட்டு ஒரு ஐடி கம்பெனியோ சாஃப்ட்வேர் கம்பெனியோ பட் ஜாப் வந்து கொடுத்துருவாங்க உங்களுக்கு ஜஸ்ட் வந்து நீங்க கம்யூனிகேஷன் ஸ்கில் நல்லா இருக்கு ஓரளவு கம்ப்யூட்டர் பத்தி தெரியுது அப்படின்னாலே கண்டிப்பா ஜாப் வந்து கொடுத்துருவாங்க பட் ஒர்க் பண்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் பட் இன்ட்ரெஸ்ட்டுக்கு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம் பட் ரொம்ப டிஃபரன் ஸ்ட்ரீமா இருக்கும் உங்களுக்கு நீங்க படித்தது ஒன்று ஒர்க் போறது ஒன்று அந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு ஃபீலிங் ஸோ இன்ட்ரஸ்ட்டுக்கும் அப்படின்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க கண்டிப்பாக கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு இன்ஜினியரிங்ல மற்ற ஸ்ட்ரீம் எடுத்தவங்களுக்கு பட் வந்து ஃபஸ்ட் பிரிஃபரன்ஸ் யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தா அந்த கம்பியூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் இல்ல இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இவங்களுக்கு தான் பிரிஃபரன்ஸ் வந்து ஐடி கம்பெனில வந்து கொடுக்குறாங்க இப்போ ரீசென்ட் டேஸ்ல ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் டேட்டா சயின்ஸ் அப்படிங்கிற ஸ்ட்ரீம் கூட நிறைய காலேஜ் வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு சோ அது எடுத்தவங்களுக்கும் ஐடி கம்பெனில ஜாப் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு இந்த ரெண்டு கோர்ஸ் உள்ள டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னு வந்து பார்த்தா அதாவது ஒரு சிஎஸ்சிக்கும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் டேட்டா சயின்ஸ்க்கும் உள்ள டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா சிஎஸ்சி பொறுத்தவரை எல்லாத்த பத்தியும் காமனான டாபிக் வந்து கவர் பண்ணிருப்பாங்க எல்லா இண்டஸ்ட்ரியிலும் ஜாப் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு ஈவன் ஒரு ப்ரோக்ராமிங் இண்டஸ்ட்ரியிலயோ இல்ல நீங்க வந்து உங்களுக்கு கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்தா கூட இந்த வெப் டிசைனிங் அனிமேஷன் இந்த மாதிரியான ஃபீல்ட் கூட போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இல்ல நீங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம் பட் நீங்க ஒரு குறிப்பிட்ட ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அந்த டேட்டா சயின்ஸ் சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா மோஸ்ட்லி அந்த இண்டஸ்ட்ரில நிறைய ஜாப் வந்து கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு சோ உங்களுக்கு முன்னால சிஎஸ்சி ல ஐடி ல ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற ஒரு பேப்பர் வந்து படிச்சாங்க ஸ்டூடண்ட்ஸ் பட் இப்போ ரீசெண்டா அது ரெலவென்ட்டா ஒரு கோர்ஸே கொண்டு வந்துட்டாங்க சோ உங்களுக்கு இன்ட்ரஸ்ட் இருக்கு அப்படின்னா எது கன்வீனியன்டா இருக்கோ அதை வந்து சூஸ் பண்ணிக்கங்க சோ இன்ஜினியரிங் எந்த ஸ்ட்ரீம் எடுத்து உங்களுக்கு வேணாலும் கண்டிப்பா ஐடி கம்பெனில ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு பட் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா மட்டும் அந்த ஃபீல்ட்ல போங்க நல்லா கிடைக்குது கஷ்டப்படுறத விட கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு கூட ஸ்டீம் எடுத்தவங்களுக்கு சொல்றேன் ரெலவெண்டா போறப்ப அதுல வந்து கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க அப்படின்னா அடுத்தடுத்து நல்ல நல்ல பொசிஷனுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்க இன்ட்ரெஸ்ட் மட்டும்தான் மட்டும் தான் இருக்கு எந்த ஸ்ட்ரீம் எடுத்தவங்க வேணாலும் கண்டிப்பா ஐடி கம்பெனி ஜாப் ட்ரை பண்ணி பார்க்கலாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு பட் கம்ப்யூட்டரோட பேசிக்ஸ் இத பத்தின உங்க நாலேஜ் வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா இப்ப இன்ஜினியரிங் இல்லாம வேற என்ன டிகிரி எடுக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா வேற டிகிரி பொறுத்தவரையும் பெஸ்ட் வந்து பார்த்தா பிஎஸ்சில கம்ப்யூட்டர் மட்டும் சூஸ் பண்ணுங்க அப்படி இல்ல

கம்ப்யூட்டர் பண்ணுங்க அப்படி பிசி வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பா ஐடி கம்பெனில சீக்கிரம் ஜாப் கிடைக்கிறது வாய்ப்புகள் இருக்கு பட் நீங்களும் பார்த்தா கம்யூனிகேஷன் ஸ்கில் அப்டேட்டடா இருந்தீங்க அப்படின்னா மட்டும் தான் ஐடி கம்பெனில உங்களுக்கு சீக்கிரம் ஜாப் கிடைக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் எல்லாமே உங்க இன்ட்ரஸ்ட் பேஸில் மட்டும் இருக்கு உங்களுக்கு முடிஞ்சளவுக்கு உங்க நாலேஜ் டெவலப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஐடி கம்பெனில உங்களுக்கு இன்ஜினியரிங் முடிச்சவங்களுக்கு அந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இவங்களுக்கு ஈக்குவலாகவே சாலரிலாம் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கா பட் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ஜஸ்ட் பிஎஸ்சி பிசிஏ முடிச்சுட்டு ட்ரை பண்ணுறத விட பட் பிஎஸ்சி பிசிஏ முடிச்சவங்களுக்கு ஜாப் கிடைக்காது அப்படிங்கிறதுலாம் இல்லை உங்களுக்கு கம்ப்யூட்டர்ல மட்டும் ஏதாவது கம்ப்யூட்டர் அசிஸ்டன்ட் அது மட்டும் இல்லாமல் கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் இந்த மாதிரியான ஜாப்லாம் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கா பட் ஐடி கம்பெனியில் ட்ரை பண்ணும் அதுவும் ஸ்டார்டிங்லேயே நல்ல ஒரு பொஷன் நல்ல ஒரு சாலரி கிடைக்கணும் அப்படின்னா பிளஸ் எம்எஸ்சி இல்ல எம் சிஏ அப்படின்னா இன்னும் நல்ல சேலரி நல்ல ஒரு கம்பெனி வந்து நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் பட் உங்களோட நாலேஜ் இந்த ஃபீல்ட்ல வந்து கண்டிப்பா டெவலப் பண்ணிக்கங்க அப்பதான் வந்து பார்த்தா ஒரு த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் பைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அப்ராட் கண்டீஸ்ல கூட ஜாப் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு சோ இன்ஜினியரிங் அடுத்தபடியா பி எஸ் சி இல்ல பிசிஏ சூஸ் பண்ணுங்க அது மட்டும் இல்லாம ஹையர் ஸ்டடிஸ்ல எம் சி இல்ல சூஸ் பண்ணுங்க சோ உங்களுக்கு ஐடி கம்பெனி இல்ல சாப்ட்வேர் கம்பெனில ஈஸியா ஜாப் கிடைக்கிறதற்கான வாய்ப்புகள் இருக்கு இதுக்காக மற்ற ஸ்ட்ரீம் எடுத்தவங்களுக்கு பார்த்தோம் இப்ப இன்ஜினியரிங் பார்த்தா பிஎஸ்சி சொல்லியாச்சு கம்பியூட்டர் லெவன்டா எடுங்கன்னு பிசிஏ சூஸ் ஸ்ட்ரீம் எடுத்தவங்களுக்கு பார்த்தா பிஎஸ்ல பிசிக்ஸ் இருக்கு கெமிஸ்ட்ரி இருக்கு மேக்ஸ் இருக்கு அப்படி இல்ல பிஏ பிஎல் தமிழ் இங்கிலீஷ் மத்த ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கு நம்மளுக்கு இது மட்டும் இல்லாம பிகம் இருக்கு பிபிஏ இருக்கு இவங்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா ஐடி கம்பெனில ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அந்த மாதிரி கேட்டீங்க அப்படின்னா வாய்ப்புகள் இருக்கு பட் கொஞ்சம் ரேர் தான் உங்களுக்கு நீங்க என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தா ஹையர் ஸ்டடிஸ் வந்து சூஸ் பண்ணலாம் ஹையர் ஸ்டடிஸ் சூஸ் பண்ணும்போது என்ன சூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா எம்சிஏ படிக்கிறோம் எம்சிஏ படிக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் உங்களுக்கு எலிஜிபிள் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க என்ன மாதிரி எலிஜிபிள் எம்சிஏக்கு ஃபாலோ பண்றாங்க அப்படின்னு பார்த்தா பிளஸ் ஒன் பிளஸ்ல நீங்க எடுத்த குரூப்ல மேக்ஸ் அப்படின்னா ஸ்ட்ராட்டிக்ஸ் மெயின் பேப்பரா இருக்கணும் அப்படிங்கிற எலிஜிபிள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க சப்போஸ் அப்படி இல்லையா அப்படின்னா கூட யூஜியில நீங்க எடுத்த கோர்ஸ்ல வந்து பார்த்தா அது என்ன கோர்ஸ் வேணா இருக்கலாம் அதுல உங்களுக்கு வந்து ஸ்ட்ராட்டிக்ஸ் அப்படின்னா மேக்ஸ் வந்து மெயின் பேப்பரா இருக்கணும் அப்படிங்கிற எலிஜிபிள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க எலிஜிபிள் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நீங்க எம்சிஏ படிக்கிறது கெலிஜிபிள் தான் எம்சிஏ அப்படிங்கிறது மூணு வருஷம் கோர்ஸா ரெண்டு வருஷ கோர்ஸா அந்த மாதிரி நிறைய பேர் கேக்குறாங்க எம்சிஏ அப்படிங்கிறது இப்ப வந்து ரெண்டு வருஷத்துக்கான கோர்ஸ் உங்களுக்கு நீங்க வந்து தமிழ்நாடு பேஸ் பண்ண காலேஜ் ட்ரை பண்ணிக்க அப்படின்னா டான்செட் எக்ஸாம் எழுதுங்க இல்ல டாப் என்ஐடி படிக்கணும் அப்படின்னா நிம்செட் எக்ஸாம் எழுதுங்க எம்சிஏ பொறுத்தவரை பத்தம்னா சோ இந்த மாதிரி வந்து பார்த்தா டிஃபரெண்டா யூஜி வந்து சூஸ் பண்ணுவாங்க பிஏ வரட்டும் பிகாம் இருக்கட்டும் இல்ல பிபிஏ வரட்டும் இல்ல பிஎஸ்சி டிஃபரெண்ட் ஸ்டீமா இருக்கட்டும் உங்களுக்கு சோ இந்த மாதிரி எல்லாம் சூஸ் பண்ணவங்க ஒரு சாப்ட்வேர் கம்பெனியோ ஒரு ஐடி கம்பெனியோ ஜாபுக்கு போகணும் அப்படின்னா மூணு ஜனக்கும் எம்சிஏ படிங்க உங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரம் வந்து ஜாப் கிடைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் இந்த மாதிரியான எம் சி எல்லாம் முடிச்சிட்டீங்க அப்படின்னா ஜாப்ல வந்து நிறைய பிரிபரன்ஸ் கொடுப்பாங்க மத்தபடி வந்து பார்த்தா மத்த ஸ்டீமே நீங்க முடிச்சிருக்கீங்க அப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தா நீங்க எம்ஏ இங்கிலீஷ் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு ஏதாவது ஒரு சில சின்ன சின்ன ஐடி கம்பெனி ஜாப் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு பட் அப்பயும் கம்ப்யூட்டரோட பேசிக்ஸ் இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா மட்டும்தான் வந்து உங்களுக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் ஸோ முடிஞ்ச அளவுக்கு டிஃபரெண்டா ஸ்டீம் எடுத்து படிச்சிருக்கீங்க யூஜில அப்படின்னா நீங்க எம்சிஏ சூஸ் பண்ணுங்க எம்சிஏக்கு எலிஜிபிள் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க ஸோ எம்சிஏ முடிச்சிட்டீங்க அப்படின்னா ஒரு இன்ஜினியரிங்ல பிஇ பி கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் இல்ல இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இவங்களுக்கு ஈக்குவலா வந்து ஜாப் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு பட் திரும்பவும் சொல்றது என்ன அப்படின்னு பார்த்தா நீங்க எம்சிஏ படிச்சாலும் சரி எம்எஸ்சி எஸ் சி கம்ப்யூட்டர் லெவன்டா படிச்சாலும் சரி பி இ கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இல்ல ஆர்ட்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அல்லது டேட்டா சயின்ஸ் எது நீங்க படிச்சாலும் சரி உங்களோட ஸ்கில்ல இந்த கம்யூனிகேஷன் ஸ்கில் டெக்னிக்கல் அப்டேட்டடா பிளஸ் கம்ப்யூட்டர் பத்தி பேசிக் நாலேஜ் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா எந்த ஒரு ஐடி கம்பெனிலுமே நீங்க அப்ளை பண்றப்ப சீக்கிரம் ஜாப் கிடைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் ஸ்டார்டிங் சாலரி சூப்பரான சாலரி கிடைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்

அப்போ நம்மளால வந்து சொல்ல முடியாது பட் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்க இப்போ நல்லா ஒரு டிமாண்ட்ல இருக்க ஃபீல் தான் ஐடி ஃபீல்டு அப்படின்னு எடுத்துட்டா சோ இந்த வீடியோ கண்டிப்பா நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நே தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்